இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். சூப்பர்வான வாழைக்காய் வச்சு தான் இப்போ பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிறிஸ்பியான டிக்கி. இது சிப்ஸ்ன்னு சொல்லலாம். ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି ମୁଁ କଞ୍ଚା କଦଳୀ ରଖିକି ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଭଲ ଲାଗିବ ନା ସୁପର ଟିକି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏଠି ଟିକି ବି କହିବ ଆଉ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ଚିପ୍ସ ବି କହିପାରିବ, ଆଉ ପିଲାମାନେ ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଖାଇବ। କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଆମ ଘରେ ନା ଖାଇବା ଜିନିଷ କେବେ ବି ଏତେ ଭେଜ୍ରେ ଏତେ କମ୍ପିଟିସନ୍ ରହିବ ନାହିଁ। ଆମ ଦୁଇଟା ପିଲାମାନଙ୍କ ପାଖରେ ଏତେ ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି ଖାଇବା ପାଇଁ ଝଗଡ଼ା କରିକି ଖାଉଛନ୍ତି, ଏତେ ଟେଷ୍ଟି ବି ରହିବ। ସିମ୍ପଲ୍ ଜିନିଷ, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। எது பண்ணாலும் என் பொண்ணுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய காம்படிஷனே இருக்கும். அந்த அம்மாவுக்கு சரியாகவே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிறிஸ்பியாக பண்ணால் செம்ம சூப்பராக சாப்பிட்ருவா. இந்த வாழைக்காய் டிக்கியும் அப்படி தான். நீங்கள் ஒரு ரெண்டு வாழைக்காய், நான் மேக்ஸிமம் வீட்டில் வாழைக்காய் பண்ணேன்னா ஒரு வாழைக்காய் தான் பண்ணுவேன். நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒன்று வச்சே சரி அட்ஜஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு தோணுச்சு, சரி இது இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக பசங்க நிறைய சாப்பிடுவாங்கன்ட்டு ரெண்டு வாழைக்காய், அது கொஞ்சம் மெல்லிசாக இல்லாமல் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு வந்துட்டு பசங்களுக்கு கரெக்டாக ஒரு பெரிய மீடியம் சைஸ் கட் பண்ணிக்கினாவே கரெக்டாக இருக்கும். କଞ୍ଚା କଦଳୀ ନା ବେଶୀ ପତଳା ପତଳା କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ ମୋଟା ମୋଟା କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏବେ ଆମ କଟ୍ କରୁଛି ନା ସେମିତି। ଆପଣ ଏଇଟା କେତେ ବି ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ କରିବ ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖତମ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବେଶୀ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆମ ଘରେ ସେମିତି ହେଇଗଲା, ମୋତେ ଖାଇବା ପାଇଁ ମିଳୁନି। ପିଲାମାନେ ସବୁ ଏତେ ଖୁସିରେ ଖାଇକି ଖତମ କରୁଛନ୍ତି। போட்டியில் இந்த வாழைக்காய் செஞ்சது உடனே காலி ஆயிடுச்சு. நீங்களும் இன்கேஸ் பசங்க யாராவது ஈவினிங் வர்றாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வர்றாங்கன்னா உங்களோட பசங்களோட இது செஞ்சு கொடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு அப்போவே காலி பண்ணிருவாங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப மெலிசாக பண்ணாதீங்க, கொஞ்சம் கனமாகவே பண்ணுங்கள். பண்ணும்போது தண்ணியில் வந்து நார்மலாக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு வச்சோம்னா, கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிட்டோம்னா தண்ணி ட்ரை ஆகிட்டோடனே கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்காமல் மீடியமும் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். தண்ணியெல்லாம் எடுத்துட்டோன்னே உப்பு எதுவுமே போட வேணாம். இந்த அளவுக்கு பெரிய பெருசாக இருந்தால் போதும். வாழைக்காவை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோமா. ଲୁଣ କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ପାଣି ସବୁ ଡ୍ରାଇ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଏତେ ମୋଟା ମୋଟା ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଏମିତି ପିସ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଆମେ କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ତେଲ ନା ବେଶୀ କମ୍ରେ ରହିବ ନାହିଁ, ଟିକେ ହାଇରେ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଆମ ବେଶୀ ଟାଇମ୍ ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ, ଟିକେ ଉପରେ କୋଟିଂ ଆସିବା ଟାଇମ୍ରେ ଫ୍ରାଏ ହୋଇକି କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ସିମ୍ରେ ରଖିବ ନାହିଁ, ହାଇରେ ରଖିକି ସବୁ କଦଳୀ ନା ଲୁଣ କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେମିତି ଫ୍ରାଏ କରିକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। வாழைக்காய் வந்து ஹைலேயே வச்சுங்க, நல்லா பெருசு பெருசாகவே இருக்கட்டும், கனமாக செம்ம சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. பசங்க வந்து அப்போவே காலி பண்ணிடுவாங்க. நீங்கள் தயிர் சாப்பாடானாலும் எது கூடவும் சைட் டிஷ் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம் பசங்க.
ஃபுல்லாக வந்துட்டு ஹையில் வச்சுட்டு போட்டுட்டு ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம். மீடியமாக மேலே ஒரு கோட்டிங் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா நம்ம செகண்ட் டைமும் ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால உப்பெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ரொம்ப கிறிஸ்பியாக இப்போ ஃப்ரை பண்ண வேணாம். ஒரு தடவை லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். அதனால தான் நம்ம கனகனமாக வச்சுருக்கோம். ஹையில் வைக்கிறதால வந்துட்டு மேலே கோட்டிங் ஆகிடும், லைட்டாக வெந்துடும், அவ்வளோதான். சிம்மில் வச்சுட்டு ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். நல்லா இந்த அளவுக்கு மேலே ஒரு கோல்டன் கோட்டிங் வந்த உடனே எடுத்துடலாம். எடுத்துட்டு மறுபடியும் எண்ணெயெல்லாம் நல்லா ஃபில்டர் ஆகிற அளவுக்கு வைக்கலாம். ஆல்ரெடி இதே மாதிரி வந்து சேனக்கிழங்கு பண்ணியிருக்கேன் நான், சேப்பங்கிழங்கு பண்ணியிருக்கேன், அப்புறம் உருளைக்கிழங்கு பண்ணியிருக்கேன். நிறைய வெஜிடபிள் இந்த மாதிரி டிக்கி பண்ணும்போது பசங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. ஃபுல்லாக எல்லா சைட்லேயும் ஒரே மாதிரி வெந்துற அளவுக்கு கோட்டிங்காக பண்ணிடலாம். அவ்வளோதான், கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே எடுத்துடலாம். ஒரு ரெண்டு வாழைக்காய் இருந்ததுன்னா ரொம்ப கிறிஸ்பியாக அப்போவே பண்ணுற மாதிரி இருக்கும். ଦିଟା କଦଳୀ ରହିବ ନା ସମସ୍ତଙ୍କୁ ଖାଇବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ଆମ ଘରେ ସବୁବେଳେ ଗୋଟେ କଦଳୀ କରିବା ଘରେ ଆଜି ତିନିଟା କଦଳୀ କଞ୍ଚା କଦଳୀ କରିଛି, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖତମ ହେଇଗଲା। ଏତିକି ଫ୍ରାଏ କରିକି କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ଫୁଲ୍ କ୍ରିସ୍ପି ନାହିଁ। ଟିକେ ଗରମ ରହିବା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ଗ୍ଲାସ୍ ରଖିକି ଉପରେ ପ୍ରେସ୍ କରିବା ଟାଇମ୍ରେ, ନର୍ମାଲ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ସେପ୍ କରେକ୍ଟରେ ଆସିଯିବ। ନାଇଁ ତ ଗୋଟେ ହ୍ୱାଇଟ୍ କପଡ଼ା ରଖିବି ହାତରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଠିକ୍ ରହିଯିବ, ତେଲ ସବୁ ଡ୍ରାଇ ହେଇଯିବ। ଏମିତି କରିବା ପାଇଁ ଦରକାର। ଖାଲି ସେ ଆଳୁ କଞ୍ଚା କଦଳୀ ନା ଟିକେ ସେପ୍ ନା ପତଳା ହେବ ଟାଇମ୍ ତକ ପ୍ରେସ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏତିକି ଲାଇட்டாக ஒரு கிளாஸ் வச்சு ப்ரெஸ் பண்ணாவே போதும், அது ஷேப் வந்து ரொம்ப நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ஆகிடும். நீங்கள் இல்லைன்னா நான் வந்து சேப்பங்கிழங்கு பண்ண மாதிரி ஒரு துணி வச்சுட்டு, காட்டன் துணி வச்சுட்டு கையில் வச்சுட்டு கையில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்துடும். இந்த மாதிரி ஷேப் இல்லாமல் கரெக்டாக அது சப்பி சப்பி ஆகும்போது வந்து கிறிஸ்பினஸ் கரெக்டாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக கட் பண்ணிட்டு பண்ணுறதுலேயே இதுவே மாதிரி இருக்குமே, அப்படியே கூட பண்ணலாமே அப்படின்னு பண்ணாதீங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணிங்களேன்னா அதோட டேஸ்ட்டு அந்த அன்ஈவனாக இருக்கிறதால செம்ம கிறிஸ்பியாகவும் ஆகிடும். அப்புறமா எண்ணெய் மறுபடியும் ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே அப்படியே போட வேண்டியதுதான் இது. ଆଉ ଏମିତି ରାଉଣ୍ଡ ରାଉଣ୍ଡ କଟ୍ କରିକି ବି ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ଆଉଥରେ ଏମିତି କରିପାରିବ ନାହିଁ ନା, କରିପାରିବ କହିକି ଭାବିବ ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ସେଇଟା ଆମେ ଗ୍ଲାସ୍ ରଖିକି ପ୍ରେସ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ କଞ୍ଚା କଦଳୀ ଅନଇଭେନ୍ ରହିବ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ଦେଖିବା ପାଇଁ ବି ଭଲ ରହିବ, ଟିକେ କ୍ରିସ୍ପି ରହିବ। ଆଉ ନେକ୍ସଟ ଟାଇମ୍ ନା ସେମ୍ ହାଇରେ ରଖିକି ଆଉ ଗୋଟେ ଟାଇମ୍ ଭଲ କ୍ରିସ୍ପି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେକେଣ୍ଡ ଟାଇମ୍ ଫ୍ରାଏ பண்ணும்போது வந்து நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணோம். கலர் வந்து ரொம்ப பிளாக் ஆகிற மாதிரி இல்லை, கோல்டன் கலர் இருந்தாவே போதும். ஆல்ரெடி நம்ம ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணியிருக்கிறதால ரெண்டு சைடும் வந்து நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் கலராக இருந்தாவே போதும். இது ரொம்ப வயசானவங்க கூட சாப்பிட்லாம், ஏன்னா உள்ளே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியெல்லாம் இருக்காது. நார்மலாக மேலே மட்டும் கோட்டிங் சாப்பிடும் போது கொஞ்சம் கிறிஸ்பி இருக்கும், உள்ளே சாஃப்ட்னஸ் இருக்கும். அதனால சாப்பாடு வந்து பசங்களுக்கு வந்து எந்த பசங்க வந்து நிறைய வெஜிடபிள் சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது கரெக்டாக சாப்பிடுவாங்க. என் பொண்ணு வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டா. வெஜிடபிள் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக சாப்பிடணுன்றதுக்காக அவளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் ட்ரை பண்ணி பண்ணுறது தான் இந்த மாதிரி வெஜிடபிள் எல்லாம். நீங்களும் குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ணி கொடுக்கணுன்னா அவங்களே ஓடி வந்து இன்னும் கொஞ்சம் கொடுன்னு கேட்குற அளவுக்கு பண்ணோம்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ମୋର ଜୀବନ ଖାଇବା ପାଇଁ ଟିକେ ଚୁଜ୍ କରିକି ଖାଇବ। ସେ ଅଣ୍ଡା ସବୁ ନନଭେଜ୍ ଚିକେନ୍ ସବୁ କିଛି ଖାଇବ ନାହିଁ। ଭେଜିଟେବଲ୍ରେ ଟିକେ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ସେ ଦେବା ପାଇଁ ଦରକାର କହିକି ଖାଲି ଆଳୁ ସେ ଚିପ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ବଢ଼ିଆ ଖାଇବ। ସେଇଟା ପାଇଁ କ୍ରିସ୍ପି ଜିନିଷ ସବୁ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଭଲ ଖାଇବା କହିକି ଗୋଟେ ଗୋଟେ ଭେଜିଟେବଲ୍ରେ ଏମିତି ଆମେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଇଛନ୍ତି, ସେ ଭଲ ଖାଉଛନ୍ତି। ଏତିକି ଏ ଏ କଲର୍ରେ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ରେ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଗୋଟେ ମସଲା ରେଡ଼ି କରିକି ସେ ଗରମ ତେଲର ଟିକେ ରହିବା ଟାଇମ୍ରେ ମସଲା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟ ମସଲା ମିକ୍ସ ହେଇଯିବ। ନାଇଁ ତ ଟିକେ ଥଣ୍ଡା ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ମସଲା ମିକ୍ସ କରିବ ତ ଭଲ ନାଇଁ ରହିବ। இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் கரெக்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அந்த சூடு இருக்கும் போதே ஒரு மசாலா ரெடி பண்ணி கரெக்டாக மிக்ஸ் பண்ணிடணும். ஆறிட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலா போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து கரெக்டாக வராது, மசாலாவும் மிக்ஸ் ஆகாது. இந்த நம்ம வாழைக்கால வந்து கொஞ்சம் எண்ணெய் இருக்கும் பாருங்க, அந்த சூட்டோட அந்த எண்ணெயோட ஒரு மசாலா மிக்ஸ் பண்ணி போட்டோம்னாவே போதும். நார்மல் மசாலா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை. எண்ணெய் வந்து இது பசங்களுக்கு வந்து எப்போவாவது ஒரு வாட்டி பண்ணி கொடுக்குறதுக்கு வெஜிடபிள் வந்து வேற எந்த கடல மாவு எதுவுமே மிக்ஸ் பண்ண வேணாம். வெறுமனே வாழைக்காவை அப்படியே பச்சை வாழைக்காவை நம்ம வறுத்துட்டு ஒரு சின்ன மேலே ஒரு கோட்டிங் மசாலா மட்டும் போட்டு கொடுத்தோம்னா பசங்க அவ்வளோ சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டைமும் எடுக்காது. யாராவது பசங்கள்லாம் ஈவினிங் பர்த்டே பார்ட்டி வச்சிங்கன்னா இந்த மாதிரி வாழைக்காய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. கூட சாஸ் கூட வேணாம், அப்படியே சாப்பிட்ருவாங்க பசங்க இன்ட்ரெஸ்டாக கிறிஸ்பியாக. இப்போ நம்ம முடிஞ்சிச்சு, மசாலா ரெடி பண்ணலாம். ପିଲାମାନଙ୍କୁ பங் பர்த்டே ஃபங்க்ஷன் டைம்ରେ ବି ଏମିତି ଇଭିନିଂ ସ୍ନାକ୍ସ ଘରେ ଇଜିରେ କରିପାରିବ, ବେଶୀ ଟାଇମ୍ ଲାଗିବ ନାହିଁ। ପେରି ପେରି ମସଲା ନା ସେଇଟା ଆମେ ୟୁଜ୍ କରୁଛି। ପିଲାମାନଙ୍କୁ ତାଙ୍କୁ କ'ଣ ଭଲ ଲାଗିବ ସେଇଟା କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ପେରି ପେରି ମସଲା ଟିକେ ପକିବ, ସେ ଭିତରେ ଅଲରେଡ଼ି ଲୁଣ, ରାଗ, ସ୍ପାଇସି ସବୁ ରହିବ। ବେଶୀ ପକି ଲୁଣ ଆଉ ବେଶୀ ପକିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ପେରି ପେରି ମସଲା, ଟିକେ ରାଗ ପାଇଁ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର, ଟିକେ ନା ବ୍ଲାକ୍ ସାଲ୍ଟ ପକିବ, ଟିକେ ନର୍ମାଲ ସାଲ୍ଟ, ଚାଟ୍ ପାଉଡ଼ର ଟିକେ ରହିବ ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆମଚୁର ପାଉଡ଼ର ଟିକେ ପକିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ପେରି ପେରି மசாலா நான் போட்டிருக்கேன். இன்கேஸ் வீட்டில் நீங்கள் பெரி பெரி மசாலா இல்லைன்னா சாட் மசாலா இருந்தால் போடுங்க. அது கூட வந்து ட்ரை மேங்கோ பவுடருக்கு ஆம்ச்சூர் பவுட்ரு போட்டுக்கலாம். அப்புறம் கிச்சன் கிங் மசாலா இருந்தால் கூட போட்டுக்கலாம். Kashmiri chilli powder, black salt போட்டிருக்கேன். Normal white salt, Kasturi Kashmiri chilli powder கொஞ்சம் போட்டிருக்கேன். கிஞ் கொஞ்சமாக ஜீரா பவுட்ரு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்கேஸ் நீங்கள் பெரி பெரி மசாலா இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நார்மலாக வீட்டில் இருக்க எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பிளாக் சால்ட் போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே அப்போவே அந்த சூட்டோடவே போட்டுட்டு நல்லா மூடி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணலாம். ସେ ଗରମ ରହିବ ଟାଇମ୍ରେ ବି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଭିତରେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଏତେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟି ଆଉ କଞ୍ଚା କଦଳୀ ଟିକା ବାହାରିବ ଦେଖନ୍ତୁ। କୋଟିଂରେ ଖାଇବା ପାଇଁ ନା ଫୁଲ୍ ବି ଗୋଟେ ଲୋକ ଖାଇପାରିବେ, କେତେ ବି କଦଳୀ। କିଛି ବେସନ କିଛି ଦରକାର ନାହିଁ, ଖାଲି ତେଲ, କଞ୍ଚା କଦଳୀ ଆଉ ଘରେ କ'ଣ ମସଲା ଅଛି ଏଇଟା କରିକି ଇଭିନିଂ ସ୍ନାକ୍ସ ଗୋଟେ ବଢ଼ିଆ ରେଡ଼ି କରିବା ଆମେ। சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆଉ ବଢ଼ିଆ କଞ୍ଚା କଦଳୀ ଟିକି ରେଡ଼ି ହେଇଗଲା। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ସିମ୍ପଲ୍ ଜିନିଷ, ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଖୁସିରେ ଖାଇବ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଆଉ କ'ଣ କ'ଣ ଭେଜିଟେବଲ୍ ଏମିତି କ୍ରିସ୍ପିରେ କରିପାରିବା ଆପଣ ଜାଣିବ ତ ମୋତେ କମେଣ୍ଟରେ କୁହନ୍ତୁ, ମୁଁ ନେକ୍ସଟ ଭିଡ଼ିଓରେ ସେଇଟା ଟ୍ରାଏ କରୁଛି। Thank you. நீங்கள் வேற எந்த வெஜிடபிளில் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணுறேன். Thank you so much.